இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கும் வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பத்தொம்போதாயிரத்துலேருந்து இருபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் சம்பளம் இருக்கக்கூடிய ஒரு நல்ல வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் அப்படின்றத பார்க்கும்போது, யூபிஎஸ்பிஎல் அப்படின்ற நிறுவனத்திற்கு எலக்ட்ரிக்கல் பேக்ரவுண்டில் வேலை செய்வதற்கான ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் எலக்ட்ரிக்கல் பேக்ரவுண்டில் வேலை செய்வதற்கு பல்வேறு பதவிகளுக்கு ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. Electrical technician, shift incharge, plumber, junior technician, senior technician போன்ற வேலைகளுக்கு இந்த நிறுவனத்தில் ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. கொடுக்கப்பட்ட பதவிகளுக்கெல்லாம் யாரெல்லாம் முயற்சிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறைந்தபட்சம் ஆறு மாதத்திலிருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா மூன்று வருடம் வரைக்கும் எலக்ட்ரிக்கல் பேக்ரவுண்டில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கான மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அனுபவத்தை பொறுத்து பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாயிரத்துலேருந்து இருபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் இருக்கும். சம்பளத்தை தவிர்த்து வேறு ஏதாச்சும் பெனிஃபிட் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு உணவு வழங்கப்படுது, போனஸும் இருக்குது, ஷிஃப்ட் அலவன்ஸ் வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இஎஸ்ஐ பிஎஃப்பும் அவைலபிள். நமக்கான வேலைவாய்ப்பு சென்னையில் எந்த பகுதிகளெலாம் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, தாம்பரம், ராமாபுரம், பூந்தமல்லி, திருவான்மியூர் போன்ற இடங்கள்லாம் இந்த நிறுவனத்தில் வேலைவாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இவங்க கொடுத்துருக்கக்கூடிய ரிலவெண்ட்டில் உங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு உங்களுடைய விவரங்களை அவங்களுக்கு கொடுங்க. மற்ற விவரங்களை அவங்க உங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். நீங்கள் யாருக்குமே எந்த இடத்துலையுமே பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. Thank you friends.